தேவமாதாவின் வணக்கமாதம். இன்றைய புதுமை. 1830ஆம் ஆண்டில் பாரிஸ் நகரில் பக்தியுள்ள கன்னிகை இருந்தாள். அவள் நெடுநாள் சர்வ வல்லபமுள்ள சர்வேஸ்வரனுக்கு ஏற்ற வண்ணம் ஜெபித்து கொண்டிருந்ததுமல்லாமல் பிச்சைக்காரருக்கும் வியாதியஸ்தருக்கும் நிர்பாக்கியருக்கும் தர்மம் கொடுத்து உதவி செய்து ஆறுதல் சொல்லி வந்தாள். ஒரு நாள் அன்னைக்கு தியானம் செய்யும் வேளையில் ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த மாதாவின் பிரகாசம் பொருந்திய ஓர் படம் வானத்திலிருந்து தரிசன மேரையாய் காணப்பட்டது. அத்தருணத்தில் பரமநாயகியின் கைகளினின்று ஜோதி கதிர் வீசவே இந்நேரத்தில் அன்னை தன்னிடம் பேசுவது போல் ஓர் குரல் கேட்டது. இந்த கதிர்கள் தேவமாதா மனிதருக்கு பெறுவிக்கிற ஞான வரங்களுடைய அடையாளமென ஒலித்தது. அப்பொழுது அந்த படத்தை சுற்றி தங்க எழுத்துக்களால் எழுதியிருந்த வாக்கியமாவது: ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, உம்முடைய அடைக்கலத்தை அண்டி வருகிற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இதை கன்னிகை வாசித்து முடிந்த பின் அந்த படம் திரும்பப்பட்டது. திருப்பின பக்கத்தில் தேவமாதாவின் உன்னத நாமத்துக்கு முதலெழுத்தான ஓர் அட்சரமும் அதற்கு மேல் ஓர் சிலுவையும் அதன் அடியில் இயேசு கிறிஸ்துநாதருடைய திரு இருதயமும் தேவமாதாவினுடைய மாசற்ற திரு இருதயமும் பதிந்திருந்தன. இந்த கன்னிகை இவைகளையெல்லாம் வணக்கத்தோடு உற்று பார்க்கும் பொழுது அன்னைக்கு மறுபடியும் ஓர் குரல் கேட்டது. அதாவது, இப்படத்தின் மாதிரியால் ஓர் படம் செய்ய வேண்டியது. யாராகிலும் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த சுரூபத்தை யாரேனும் தன் பேரில் தரித்து கொண்டு இதில் எழுதியிருக்கிற சிறு ஜெபத்தை ஜெபித்தால் தேவமாதாவின் விசேஷ உதவியை பெறுவார்கள். இதற்கு பின் அந்த காட்சி மறைந்ததாம். தான் கண்டதையும் கேட்டதையும் இந்த கன்னிகை தன் ஞான தந்தையாகிய குருவானவருக்கு விவரமாய் அறிவித்தாள். ஆனால் அவர் அதில் ஏதாகிலும் வஞ்சகம் இருக்கக்கூடும் என்று பயந்து ஒன்றும் செய்யாமல் இருக்கும்போது மீண்டும் மீண்டும் முன் சொன்னது போல திருப்படம் அன்னைக்கு காட்சியளித்து கடைசியாக இந்த சுரூபத்தை செய்ய தாமதம் செய்வதே தேவ மாதாவுக்கு பொருந்தாத காரியமாய் இருக்கிறது என்று ஓர் குரலொலி கேட்டது. இந்த கன்னிகை இதை மேற்சொல்லிய குருவானவருக்கு மறுபடியும் அறிவித்த பின் அவர் மேற்றி ராணியாரின் உத்தரவு பெற்று இந்த அற்புதமான சுரூபத்தை நேர்த்தியாக செய்வித்தார். சில மாதங்களுக்குள்ளே அத்திருச்சுரூபம் அநேக லட்சமாக செய்யப்பட்டு உலகமெங்கும் பரவியது. அதன் மூலமாய் எத்தேசத்திலும் எக்குலத்திலும் எவ்வகையிலும் எண்ணிக்கை இல்லாத அற்புதங்கள் நடந்தன. பாவ சேற்றில் அமிழ்ந்தன அநேகம் பாவிகள் தங்கள் மூர்க்கத்தை விட மாட்டாதவர்களாயிருந்த போதிலும் இந்த சுரூபத்தை வாங்கினவுடனே மனம் திரும்பி பாவத்தை விட்டு விலகி நல்லவர்களானார்கள்.
எவ்வித பரிகாரத்திற்கும் குணமாகாத வியாதிகள் இந்த சுரூபத்தின் வழியாக தீர்ந்தது. போர் சண்டைகளில் நெடுநாளில் இருந்த சேவகர் இந்த சுரூபத்தை தாங்கள் பக்தியோடு அணிந்திருந்ததினால் எந்தவிதமான மோசமுமின்றி காயமுமின்றி போர்க்களத்தில் நின்று தப்பி பிழைத்தார்கள். அநேகம் புண்ணியாத்துமாக்கள் பாவத்துக்கு ஏதுவான சமயங்களில் அகப்பட்டு உலகம், சரீரம், பசாசு ஆகிய இம்மூன்று எதிரிகளால் அதிக வருத்தப்பட்ட போது இந்த திரு சுரூபத்தை தங்கள் பயபக்தியுடன் அணிந்திருந்ததினால் பாவத்தில் விழாமல் இருந்தார்கள். நீங்களும் கிறிஸ்தவர்களே, இந்த அற்புதமான சுரூபத்தினால் மற்றவர்களுக்கு வந்த ஞான நன்மைகள் உங்களுக்கும் வரும் வண்ணம் இந்த சுரூபத்தை நீங்கள் அணிய கடவீர்கள்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுக்களின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்செறிந்தழுது பாவியாகிய நான் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.